நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மாதங்கள் நமக்கு 12. அதுல 12வது மாதமாகிய பங்குனி மாதத்துல 12வது நட்சத்திரமாகிய உத்திர நட்சத்திரத்தோட பௌர்ணமியும் சேர்ந்து வர்ற காலத்தை தான் நாம பங்குனி உத்திரம்னு சொல்றோம். நம் முன்னோர்களோட வழிகாட்டுதல் படிதான் நாம ஒவ்வொரு பண்டிகைகளும் விழா காலங்களும் விரத முறைகளையும் நாம கடைபிடிச்சு வர்றோம். எவ்வளவுதான் நவீன வாழ்க்கைக்குள்ள நாம போனாலும் இந்து புராணங்களின் கதைகளோடு ஒத்து போகிற பண்டிகைகளை தான் நாம பின்பற்றிட்டு இருக்கோம். அப்படிதான் இந்த panguniuthiram எதுக்காக கொண்டாடணும், யாரெல்லாம் இந்த புனிதமான நாளை மிஸ் பண்ணவே கூடாது அப்படிங்கிறதையும் இந்த பங்குனி உத்திர வீடியோல நம்ம பார்க்கலாம். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். இந்த பங்குனி உத்திர தினத்தை திருமண விரத நாள் அப்படின்னு கூட சொல்வாங்க. கணவன் அமைவதும் மனைவி அமைவதும் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்வாங்க. அது உண்மைதான். ஆனா கிடைக்கக்கூடிய வரன் நிலையானதாகவும் நமக்கும் நம் சூழ்நிலைக்கும் நம் குடும்பத்திற்கும் ஏற்றாற் போல இருக்கக்கூடிய நல்ல வரன் கிடைக்க இந்த பங்குனி உத்திர வழிபாடு மிக அருமையான நாளா பார்க்கப்படுது. இந்த 2024ஆம் வருடம் மார்ச் மாதம் 24ஆம் தேதி இரவு 7:30க்கெல்லாம் ஆரம்பமாகி மார்ச் 25 காலையில 10:30க்கெல்லாம் இது முடிவடையுது. அதனால விரதம் இருக்கிறவங்களோ இல்ல பூஜை வழிபாடு செய்யறவங்களோ காலையில 10:38க்குள்ளெல்லாம் முடிச்சிருங்க. இது ரொம்ப விசேஷமான நேரம்னு கூட சொல்வாங்க. வேலைக்கு போறவங்க உங்களுக்கு ஏற்ற நேரத்துல காலையிலேயோ இல்ல சாயங்காலமோ இருந்தா பரவாயில்லங்க. திருமணம் நடக்க வேண்டி காத்துட்டு இருக்கிறவங்க மணமகனாக இருந்தாலும் இல்ல மணமகளாக இருந்தாலும் சரி, உங்க வீட்டுல நீங்க வழிபடக்கூடிய முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூவும் நன்கு மனம் வீசக்கூடிய நறுமண மலர் கலந்த பூவையும் சேர்த்து முருகனுக்கு அணிவிச்சு நல்ல வரன் அமைய வேண்டி வழிபடுங்க. நெய்வேத்தியமாக இனிப்பான சர்க்கரை பொங்கல் பாயாசம் வைத்தோ இல்ல பாலில் நாட்டு சர்க்கரை தேன் கலந்து கூட இறைவனுக்கு வைக்கலாம். இன்றைய நாள் இந்து கடவுள்களின் திருமணங்கள் நடைபெற்ற நல்ல நாள். அதனால யார் வேண்டுமானாலும் இனிப்பு பிரசாதம் நெய்வேத்தியமா வச்சு வழிபடலாம். மேலும் இந்த பங்குனி உத்திர தினத்துல திருமணத்திற்கு மட்டும்தான் விசேஷம்னு இல்லைங்க. தொழில உயர் பதவியோ தன்னோட ஜாப் எதுவா இருந்தாலும் அதுல ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கோ இல்ல தனியார் துறையில இருந்து அரசு வேலை வேணும்னு நினைக்கிறவங்க கூட பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில்கள்ல திருமண வைபவம் அப்படிங்கிறதுனால விசேஷமா இருக்கும், அங்கும் போகலாம். இல்ல கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே மனசுல நினைச்சு கூட வழிபடலாம். பங்குனி உத்திர தினத்துல திருமண வரன் விரத முறை உங்களால செய்ய முடியும், அதை எப்படி ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறவங்க இதை பண்ணுங்க. உங்களால எத்தனை பேருக்கு முடியுமோ, அது ஒருத்தரோ இல்ல 9 பேரோ இல்ல எத்தனை பேரா இருந்தாலும் உங்களோட நிலைமைக்கு ஏத்த மாதிரி சுமங்கலிகளுக்கு மஞ்சள் குங்குமம் பூ ஜாக்கெட் பிட் 5 ரூபாய் காசும் வச்சு வெத்தலை பாக்கும் வச்சுக்கோங்க. இதை நீங்க கண்டிப்பா சுமங்கலிகளுக்கு கொடுங்க. அது எத்தனை பேர் அப்படிங்கிறது உங்க சூழ்நிலையை பொறுத்தது. இது வீட்டிற்கு பக்கத்துலயோ இல்ல கோவிலுக்கு போய் அங்க உள்ள சுமங்கலிக்கோ கொடுக்கலாம். இந்த panguniuthiram தினத்துல அதுலயும் இந்த டைமுக்குள்ள நீங்க இதை பண்ணீங்கன்னா ரொம்ப விசேஷமான யோகம் அமையும்னு சொல்றாங்க. அதுலயும் திருமணம் நடக்க காத்துட்டு இருக்கிறவங்க கோவிலில் கடவுளோட திருமண முகூர்த்தத்தோட டைம் கேட்டு கல்யாணம் நடந்ததுன்னா திருக்கல்யாணத்தையும் பார்த்துட்டு வாங்க. அது முருகப்பெருமானா இருந்தாலும் சிவபெருமானோ இல்ல ராமர் விஷ்ணு எந்த கோவிலா இருந்தாலும் பரவாயில்ல, திருமண விசேஷம் நடக்குதுன்னா கண்டிப்பா போய் பார்த்துட்டு வாங்க. கோவிலுக்கு போயோ இல்ல வீட்லயோ கந்தசஷ்டி கவசத்தை சொல்லிட்டே படிக்கலாம். அதே நேரத்துல அதை சொல்ல முடியலன்னா சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தையாவது சொல்லிக்கிட்டே இருங்க. பங்குனி உத்திரம்னாலே முருகனுக்கு விசேஷம்னு சொல்வாங்க. ஏன் அது முருகனுக்கு ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சிவனோட முதல் மனைவி சதியின் மரணத்துக்கு அப்புறம் கோர தாண்டவமாடி உலக வாழ்க்கையை துறந்து ஆழ்ந்த தியான நிலைக்கு போனாரு சிவபெருமான். அவரோட தியானத்தை கலைச்சா மரணம் உறுதின்னு தெரிஞ்சுக்கிட்டு யாரும் அவரை சீண்டி கூட பார்க்கல. இந்த நேரத்தை தனக்கு சாதகமாக்கிக்கிட்ட அரக்கர்கள் கடுமையான தவம் இருந்து பிரம்மதேவன் மற்றும் விஷ்ணு பகவான் கிட்ட இருந்து நிறைய வரங்களை வாங்கி யாராலும் அழிக்க முடியாத வரத்தையும் வாங்கிட்டாங்க. இனிமேல் அரக்கர்களோட மரணம் சிவபெருமான் மகன்களால தான் நமக்கு நேரும் அப்படிங்கிறதையும் அரக்கர்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்க, தேவர்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. சிவனின் மனைவியும் இறந்துட்டாங்கன்னு நினைச்சு இனிமே சிவபெருமானுக்கு பார்வதி தேவியை திருமணம் செஞ்சு வச்சே ஆகணுங்கிற முடிவுக்கு தேவர்களும் கைலாய மலையில் உள்ள அனைவரும் சேர்ந்து சிவனோட தவத்தை கலைக்க மன்மதனை அனுப்பி வைப்பாங்க. ஆனா சிவனின் நெற்றிக்கண் மன்மதனையே எரிச்சிடும். அதுக்கப்புறம் சாந்த நிலைக்கு வந்த சிவபெருமான் இந்த பங்குனி உத்திர நன்னாள்ல தான் பார்வதியை திருமணம் செஞ்சிருக்காரு. அதற்கப்புறம் vinayagar murugan பிறந்ததுக்கு அப்புறமா அரக்கர்களின் அட்டகாசம் தாங்க முடியாதவர்களின் வேண்டுதலுக்கு செவி சாச்ச முருகப்பெருமானும் தன்னோட தாய் தந்தையரின் ஆசி பெற்று வதம் செய்யறதுக்காக புறப்படுறாரு. போற வழியவே மறைக்கிற மாதிரி உயரமான மலை ஒண்ணு இருக்குது. அந்த மலை யாருன்னு பாத்தீங்கன்னா கிராவுஞ்சன் அப்படிங்கிற அரக்கன். இந்த அரக்கன் எப்படி மலையா மாற சாபம் பெற்றான்னு பார்க்கலாம். ஒரு முறை அகத்தியர் தியானம் செய்ய மலைக்கு போனப்போ அங்க இந்த அரக்கன் எந்த ஒரு வழியும் இல்லாத மாதிரி ஒரு மாய விளையாட்டு காட்டியிருக்கான். அப்போ அகத்தியர் பார்த்து நக்கல் பண்ற மாதிரி வந்த அரக்கனை பார்த்து அகத்தியர், ஓ இதெல்லாம் உன்னோட வேலைதானா? உன் விருப்பப்படி நீ இந்த மலை போலவே சில காலம் வாழு, உன்னை வதம் செய்ய தக்க காலம் வரும், அப்போ சிவபெருமானின் மைந்தன் உன்னை வதம் செய்ய வருவான்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இப்படி மலையாகவே இருந்த கிராவுஞ்சன் தான் இப்போ murugan வழியிலையும் நிற்கிறது. கிராவுஞ்சனின் சகோதரர்கள் சூரபத்மன் சிங்கமோகனை அழிக்கிறதுக்காக முருகப்பெருமான் தன்னோட சேனை தளபதி வீரபாகு தலைமையில ஒரு படையை அனுப்பி வச்சிருப்பாரு. ஆனா மலையேறின சில படைகளை கிராவுஞ்சன் தன்னோட தந்திரத்தால கொஞ்ச பேரை மயக்கமடைய வச்சிருவான். ஆனா முருகனோ அங்க என்ன நடக்குது, போனவங்கள கொஞ்ச பேர் எப்படி மாயமானாங்கன்னு குழம்பி நிக்கிறப்போ அங்க நாரதர் வந்து அந்த மலை பெற்ற சாபத்தையும் சேட்டையும் பற்றி சொல்றாரு. ஆனா மலையாகவே வாழ சாபம் பெற்றாலும் திருந்தாத அரக்கன் மீண்டும் மீண்டும் முனிவர்களை தொல்லை செஞ்சுட்டே தான் இருந்திருக்கான். வீரபாகு மீதி உள்ள படைகளோட எதிர்பக்கம் இருக்கிற தாரகாசுரன் பக்கம் இருக்கிறவங்களையும் தாக்குறான். ரெண்டு பக்கமுமே உயிர் சேதம் நிறைய நடக்குது. வீரபாகு நெஞ்சிலேயே தாக்குறா தாரகாசுரன். அதனால மயக்கமடைஞ்ச வீரபாகு மீண்டும் எழுந்து தாரகாசுரனை தாக்குவாரு. அதனால தாரகாசுரன் மாய வித்தையை பயன்படுத்தி எலி போல மாறி மலைக்குள்ள ஒளிஞ்சிருவான். அப்ப முருகப்பெருமான் தன்னோட சக்தி வாய்ந்த வேலை வீசி மலையை பிளந்து தாரகாசுரனை வதம் செஞ்சிருப்பாரு. இதனால தேவலோகத்துல உள்ளவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆனா தேவர்களுக்கெல்லாம் தேவனாகிய தேவேந்திரன் முருகப்பெருமானுக்கு தன்னோட மகளாகிய தேவயானிய திருமணம் செஞ்சு வச்ச நாளும் இந்த நாள் தான். அதே மாதிரி murugan ஐ திருமணம் செஞ்சுக்க விரும்பிய வள்ளி தேவி நம்பிக்கை மகளா பிறந்ததும் இந்த நாள்ல தான். அதனாலதான் murugan உக்கு ரொம்ப விசேஷமா இந்த நாளை சொல்றாங்க. பிரம்மதேவன் தவம் இருந்து சிவபெருமான் கிட்ட வரம் பெற்று சரஸ்வதி தேவியை தன்னோட நாக்குல குடிப்புக வச்சதும் இந்த நாள்ல தான். மகாலட்சுமி தவம் இருந்து விஷ்ணுவின் நெஞ்சில இடம் பிடிச்சது கூட இந்த திருநாள்ல தான். ஒருத்தர் 27 பெண்களை திருமணம் செஞ்சது கூட இந்த நாள்ல தாங்க. அவர் யாருன்னா சந்திரன் தான். சந்திரன் தட்சனின் மகள்கள் 27 நட்சத்திரங்களாகிய பெண்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்தரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதின்னு 27 பேரை திருமணமும் செஞ்ச நாள் இந்த நாள் தானாம். வட இந்தியர்கள் கூட இந்த நாளை கோலின்னு சொல்லி கொண்டாடிட்டு வர்றாங்க. துவாபர யுகத்துல கிருஷ்ணருக்கும் ராதைக்கும் திருமணம் செஞ்சுக்கிட்டதும் ஜாம்பவதியை திருமணம் செஞ்சுக்கிட்டதும் கூட இந்த நாள்ல தான். ரதி மன்மதனை திருமணம் செஞ்சுக்கிட்டதும் இந்த நாள்ல தான். sastha ஐயப்பன் பிறந்த நாளை வெகு விமர்சையா சபரிமலையில கொண்டாடுவாங்க. வீரனார், ஐயனார், karuppasamy, கருப்பன், மாடன், ஊர்காவல் தெய்வம், எல்லைச்சாமி இந்த தெய்வங்கள் தான் நிறைய பேருக்கு குலதெய்வமா இருந்து வர்றாங்க. என்னதான் வேண்டுதல் வச்சு காணிக்க போட்டு எல்லா தெய்வத்தை வழிபட்டாலும் குலதெய்வத்தை முதல்ல கும்பிட்டாதான் வாழ்க்கையில முழு பலன் கிடைக்கும். குலதெய்வத்துக்கிட்ட அனுமதி வாங்கிதான் மற்ற தெய்வங்களே நமக்கு வரம் கொடுப்பாங்களாம். அதனால தென் தமிழகத்துல இன்னும் நிறைய இடங்கள்ல குலதெய்வத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த பங்குனி உத்திர தினத்துல குலதெய்வத்துக்கு தான் வெகு விமர்சையா விழா எடுப்பாங்க. நீங்க உங்க குலதெய்வ கோயிலுக்கு போவீங்களா இல்ல முருகப்பெருமானை தரிசிக்க போவீங்களா அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னும் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.